வணக்கம். AI, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்போ எல்லா இடத்துலயும் இத பத்தி தான் பேச்சு. பிசினஸ் பண்றவங்க எல்லாம் இதுதான் அடுத்த பெரிய விஷயம்னு கொண்டாடுறாங்க. ஆனா வாடிக்கையாளர்களான நாம என்ன பண்றோம்? கொஞ்சம் தயங்கி யோசிக்கிறோம். ஏன் இந்த தயக்கம்? ஹப்ஸ்பாட்டோட ஒரு புதிய ரிப்போர்ட் நிறுவனங்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையில இருக்கிற இந்த பெரிய நம்பிக்கை இடைவெளிய ரொம்ப தெளிவா காட்டுது. வாங்க, இந்த டெக்னாலஜிக்கும் மனித உணர்வுகளுக்கும் நடுவுல இருக்கிற இந்த இடைவெளிய இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பாத்தீங்கன்னா AI உலகத்துல ஒரு பெரிய பிளவு உருவாகிட்டே வருது. ஒரு பக்கம் கம்பெனிங்க எல்லாம் ராக்கெட் வேகத்துல AIய தங்களோட எல்லா வேலைகள்லயும் கொண்டு வராங்க. ஆனா இன்னொரு பக்கம் நுகர்வோரான நாம ஒருவித சந்தேகத்தோட பிரேக் போட்டு நிக்கிறோம். இது வெறும் கருத்து வேறுபாடு மட்டும் இல்ல, இது ஒரு நம்பிக்கை போர்னே சொல்லலாம்.
முதல்ல நிறுவனங்கள் பக்கம் என்ன நடக்குதுன்னு பாப்போம். அங்க AI ஒரு திருவிழா மாதிரி இருக்கு. குறிப்பா மார்க்கெட்டிங் துறையில 4ல 3 பேர், அதாவது 75%, இந்த வருஷம் அவங்க ஜெயிக்கிறதுக்கு AI தான் ரொம்ப முக்கியம்னு உறுதியா நம்புறாங்க.
ஆனா நம்ம பக்கம் வந்தா கதை அப்படியே தலைகீழ். 100க்கு வெறும் 19 பேர் தான் AIய பத்தி ஒருவித உற்சாகத்தோட இருக்காங்க. அப்பாப்பா, எவ்ளோ பெரிய வித்தியாசம்! இதுக்கு பேர் தான் AI நம்பிக்கை இடைவெளி. இன்னைக்கு நாம இந்த இடைவெளி ஏன் வந்துச்சு, இதை எப்படி சரி செய்யலான்னு தான் அலச போறோம்.
சரி, இந்த அவநம்பிக்கை எங்கிருந்து தான் ஆரம்பிக்குது? வாடிக்கையாளர்கள் AIய பாக்குறாங்க, அது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுது, ஆனா அவங்களுக்கு அது பிடிக்கல. ஏன் இந்த நிராகரிப்பு? வாங்க, டேட்டா என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க. உங்க இமெயில், நீங்க பாக்குற விளம்பரங்கள், நீங்க பேசுற கஸ்டமர் கேர்னு எல்லா இடத்துலயும் AI இருக்கு. 10ல 7 பேர் இதை நோட் பண்ணிருக்காங்க. ஆனா நோட் பண்றதுக்கும் அதை ஏத்துக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அவங்க உண்மையில எப்படி உணர்றாங்க?
இங்கதான் விஷயமே மாறுது. AIய விரும்புறவங்கள விட அதை விரும்பாதவங்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமா இருக்கு. மார்க்கெட்டிங் இமெயில் ஆகட்டும், விளம்பரங்கள் ஆகட்டும், இல்ல கஸ்டமர் சர்வீஸ் ஆகட்டும், எல்லாத்துலயுமே திருப்தியை விட அதிருப்தி தான் அதிகமா இருக்கு.
இந்த டென்ஷன் ஒரு இடத்துல ரொம்ப தெளிவா தெரியுது. அதுதான் கஸ்டமர் சர்வீஸ். ஒரு நிமிஷம் யோசிங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க யார்கிட்ட பேச விரும்புவீங்க? ஒரு மனுஷன்கிட்டயா அல்லது ஒரு AI கிட்டயா?
பதில் ரொம்பவே தெளிவா இருக்கு. 10ல 8 பேருக்கு மேல, அதாவது 82% பேர் ஒரே நேரத்துல ஒரே தீர்வு கிடைச்சாலும் சரி, ஒரு மனிதரோட பேசுறதுக்கு தான் ஆசைப்படுறாங்க. இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, டெக்னாலஜியோட வளர்ந்த இளைய தலைமுறையினர் கூட அந்த மனித தொடர்பை தான் தேடுறாங்க. அப்போ இந்த ஆழமான அவநம்பிக்கையோட ஆணிவேர் எங்க இருக்கு?
பதில் ரொம்ப சிம்பிள். ரெண்டே வார்த்தைகள்ல அடங்கிடுது. டேட்டா மற்றும் வெளிப்படைத்தன்மை. நம்ம தகவல்களை வச்சு திரைக்கு பின்னாடி என்ன நடக்குதுங்கிற ஒரு பயம்தான் எல்லாத்துக்கும் காரணம். வாங்க, இந்த நம்பிக்கை பற்றாக்குறையோட மையத்துக்கு போவோம். முதல்ல வாடிக்கையாளர்கள் மனசுல என்ன ஓடுதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 84% பேரு தங்களோட பர்சனல் டேட்டாவை வச்சுதான் இந்த AI மாடல்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கறாங்கன்னு உறுதியா நம்புறாங்க. இது வெறும் சந்தேகம் இல்ல, அவங்க மனசுல இது ஒரு உண்மையாவே பதிஞ்சிருக்கு.
அந்த அவநம்பிக்கையோட விளைவா அவங்க ஒரு தெளிவான கோரிக்கையை வைக்கிறாங்க. அதே 84% பேர் நீங்க AI use பண்றீங்கன்னா அத முதல்ல எங்க கிட்ட வெளிப்படையா சொல்லுங்கன்னு எதிர்பார்க்கறாங்க. எதையும் மறைச்சு செய்யறது நம்பிக்கைய இன்னும் குறைக்குது.
இது எல்லாமே எங்க வந்து நிக்குதுன்னா, கம்பெனிங்க ஏஐய பயன்படுத்தும் போது நம்ம பர்சனல் டேட்டாவோட பாதுகாப்பு பத்தின ஒரு அடிப்படை கவலையில தான். 78% பேர் இந்த கவலையோட இருக்கிறாங்க.
இது வெறும் கவலையோட நிக்கல, இது செயல்லையும் தெரியுது. 4ல 1 வாடிக்கையாளர் ஒரு கம்பெனி AI use பண்றதாலேயே அங்க பொருள் வாங்குறத நிறுத்திட்டதா சொல்றாங்க. பாருங்க, நம்பிக்கை இல்லைன்னா நேரடியா பிசினஸ்ல அடி விழுது.
சரி, இவ்ளோ பெரிய இடைவெளியை எப்படி சரி பண்றது? நிறுவனங்கள் எப்படி அந்த நம்பிக்கைய திரும்ப சம்பாதிக்க முடியும்? அதுக்கு ஒரு தெளிவான வழி இருக்கு. இதுக்கு தீர்வு எங்க ஆரம்பிக்குதுன்னா ஒரே ஒரு விஷயத்துல தான், வெளிப்படைத்தன்மை. சர்வே மங்கியின் சாலியான் ஹென்ஃபி சொல்ற மாதிரி கஸ்டமர் டேட்டாவை நீங்க எப்படி கையாளுறீங்கங்கறத பத்தி ரொம்ப வெளிப்படையா இருக்கிறது முக்கியம். அதுதான் நம்பிக்கைய உருவாக்கி அதை தக்க வைக்கும்.
அப்போ பிராக்டிக்கலா என்ன செய்யணும்? முதல்ல கஸ்டமர்ஸ் சொல்றத காது கொடுத்து கேளுங்க, அதுவும் தொடர்ந்து கேளுங்க. ரெண்டாவதா, ஏஐய உங்க பிராண்டோட உண்மையான தன்மைய இன்னும் நல்லா காட்ட பயன்படுத்துங்க, அத மாத்துறதுக்கு இல்ல. மூணாவதா, ரொம்ப முக்கியமா, வெளிப்படையா இருங்க. AI use பண்ணா அதை தெளிவா சொல்லுங்க. உங்க டீமுக்கு அதை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு சொல்லிக் கொடுங்க. இதுதான் நம்பிக்கைய கட்டுறதுக்கான வழி.
ஆனா ஒரு விஷயத்த நாம ஞாபகம் வச்சுக்கணும். இது எல்லா ஊருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாது. ஏஐயோட தாக்கம் உலக அளவுல இருந்தாலும் அத மக்கள் எப்படி பாக்குறாங்கங்கிறது ஒவ்வொரு ஊரை பொறுத்தும் ரொம்பவே மாறுபடுது.
உதாரணத்துக்கு ஜெர்மனில இருக்கிறவங்க ரொம்ப சந்தேகப்படுறாங்க, அதே நேரத்துல பிரான்ஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. அதனால நிறுவனங்கள் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஏத்த மாதிரி தங்களோட அணுகுமுறைய மாத்திக்கணும். சரி, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா நமக்கு என்ன புரியுது? இந்த டெக்னாலஜி உலகத்துல கம்பெனிகளுக்கான கடைசி பாடம் என்னவா இருக்கும்? பதில் டெக்னாலஜில இல்ல, அது மனித தன்மையில தான் இருக்கு.
எல்லாம் ஆட்டோமேஷன் ஆகல இந்த காலத்துல உண்மை தன்மை அப்படிங்கிறது தான் உங்களுடைய விலை மதிக்க முடியாத சொத்து. AI உங்களுக்கு லட்சக்கணக்கான பேரோட கருத்துக்களை கேட்க உதவலாம். ஆனா ஒரு உண்மையான மனித தொடர்புக்கு அது ஈடாகவே முடியாது.
இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. AI சொல்ற சர்ச் ரிசல்ட்ஸ கூட வெறும் 30% பேர் தான் முழுசா நம்புறாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுது? உங்க டெக்னாலஜியை விட உங்க நேர்மையான நம்பகமான குரலுக்கு தான் இன்னைக்கும் பவர் ஜாஸ்தி. ஏஐயை ஏத்துக்கிறது மட்டும் இங்க சவால் இல்ல, அதை எப்படி வாடிக்கையாளர் உறவுகளை இன்னும் பலப்படுத்த பயன்படுத்துறோங்கிறது தான் உண்மையான சவால். கடைசியா ஒவ்வொரு பிசினஸும் தன்னை தானே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். நீங்க டெக்னாலஜியை புகுத்தும்போது ஒரு இணைப்பை உருவாக்குறீங்களா, இல்ல உங்க வாடிக்கையாளருக்கும் உங்களுக்குமான தூரத்தை அதிகமாக்குறீங்களா?